அனைவருக்கும் வணக்கம். சும்மா இருந்த சரங்க சுரண்டி விட்டு அது இன்னைக்கு அரிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொன்னா நம்ம என்ன பண்றது? அது மாதிரிதாங்க ஏர்போர்ட் மூர்த்தி அவர் வாட்டில் ஏதோ பேசிக்கிட்டு தெரிஞ்சாரு. அவரை போய் தொட்டு அவரை அழிக்க நினைச்சாங்க. அவர் ஒரே நல்ல ட்ரெண்ட் ஆகி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பேசும் பொருளா ஆகி போயிட்டாரு. திருமாவளவனுக்கு மிகப்பெரிய ஒரு சேடு. ஆண்டா 6 பேர் போயிருக்காங்க சிறுத்தைகள். அடங்குமாறு அத்து குறுப்பு குறுப்பு. அவர் ஒரே ஆளு ஓட ஓட விரட்டி ரோடுல தெரிச்சு அடிச்சு ஓடுறாங்க. பூனைன்னு சொல்றதுக்கு கூட வக்கற்றவர்கள் தான் இந்த சிறுத்தைகள், சரிங்களா? இவங்களோட கோபம் எல்லாம் வந்து ஏழை எளிய மக்கள் மீது தான் இருக்கும். அது சட்டத்தை பின்ன வீரம்லாம் இவனுக்கு அது ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா, டேய் நான் யாரு தெரியுமா அப்படின்வாங்க. நீ ஏதாச்சும் எழுத்து பேசி வச்சுக்கிறே, நேரம் போய் என்னை சாதி சொல்லிட்டான்னு சொல்லி பிசிஆருக்கு முன்னாடி போய் ஒளிஞ்சுக்குவாங்க. இதுதான் இவங்களோட வீரம். அவங்க முதலாளிகிட்ட போயிட்டு எஜமான்கிட்ட போயிட்டு இந்த பிளாஸ்டிக் சேர் ஏன் கொடுத்தீங்க, எதுக்கு கொடியை பறக்கூட மாட்டீங்க, எதுக்கு கொடிக்கம்பை ஊட்ட மாட்டீங்க, எங்களெல்லாம் எதுக்கு பொது தொகுதிக்கு ஆசைப்படலாம்னு கேட்டீங்க அப்படின்னு சொல்லி உங்க முதலாளிகிட்ட போய் சண்டை போடுங்க. அங்கெல்லாம் முடியாது. சரி. அப்புறம் என்னன்னா, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா அவர் வந்து மற்ற சமூக மக்களுடைய ஒற்றுமையை விரும்புறாரு. இந்த இவனை மாதிரி சரக்கு மிடுக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு அவளை கட்டி இவளை கட்டு அப்படின்னு சொல்லி மக்களை இளைஞர்களை உசுப்பேத்தி விடாம அவரவர் வாழ்வில அவர் வாடுறது நல்லா கரெக்டா உளவியல பேசுற, மக்களோட உளவியல பேசுறாரு. அதனாலதான் எல்லாத்தையும் அவருக்கு பிடிக்குது. திருமாறன்ஜியோட போய் மேடையில பேச முடியுது, வன்னியர் சங்க மேடையில போய் பேச முடியுது. ஓகேங்களா? உண்மையிலேயே வந்து ஏர்போர்ட் மூர்த்தனுக்கு வந்து நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும், நல்ல ஒரு சிறந்த தமிழ் தேசிய சிந்தனையாளர். சரி அண்ணே, ஹசப் யூ.